மனிதன் ஒரு சமூக விலங்கு. அவனால தனித்து வாழவே முடியாது. அவனை சுத்தி கண்டிப்பான முறையில ஒரு சமூகம் தேவைதான். சமூகம்னா என்ன? இரத்த பந்தத்தில் இருப்பவர்கள் ஒன்றாக கூடி இருப்பதை குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம். அதை தாண்டி ஒரே பகுதியில வாழக்கூடியவங்க, ஒத்த வயசுடையவங்க, ஒரே இடத்துல பணிபுரியக்கூடியவங்க, ஒரே கொள்கைகள் கொண்டவங்க, ஒரே மாதிரியான நம்பிக்கைகள் உள்ளவங்க, ஒரே கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள்னு சமூகத்தை எப்படினாலும் பிரிக்கலாம். ஒரு மனிதன் ஒன்றுக்கும் மேற்பட்ட சமூகத்துல இருக்கலாம். எப்படிப்பட்ட சமூகமா இருந்தாலும் அதுல சமத்துவம் இருக்கணும் அப்படின்றத வலியுறுத்த தான் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி 20ஆம் தேதியை தேசிய சமூக நீதி தினமா கொண்டாடுறோம். ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் உருவானா கண்டிப்பா செழுமையான வாழ்க்கை கிடைக்கும். ஒரு புள்ளியில தாங்க எல்லாமே ஆரம்பிக்கும். அது மாதிரி தான் மாற்றம் அப்படின்றதும் தனி மனிதன் அப்படின்ற புள்ளியில இருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல எல்லாரும் சமம் அப்படின்றத சமூகத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஒரு சமூகத்துக்குள்ள ஏற்றத்தாழ்வு பார்க்காம நம்ம வாழ்ந்தாதான் படிப்படியா சமூகம் தாண்டி மற்றவர்கள்கிட்டையும் சமத்துவமா பழகக்கூடிய மனப்பான்மை நம்ம கிட்ட வரும். அந்த மனப்பான்மை தான் நம்ம உயர்த்தும். வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றதாம் பூனை அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்தி நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரமன்றோ? இந்த நிறம் சிறிதென்றும் இஃது ஏற்றமென்றும் சொல்லலாமோ? அன்னைக்கே பாரதி சமூக நீதியை மனசுல வச்சுதான் இதை பாடியிருக்காரு. ஜாதி, மதம், படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன் அப்படின்றத எல்லாத்தையும் தாண்டி நாம எல்லாரும் மனிதர்கள். நமக்கு எப்படி ஆசை, பாசம், உணர்ச்சி எல்லாமே இருக்கோ அதே போல மற்றவர்களுக்கும் இருக்கு. அதை புரிஞ்சாலே சமூக நீதி நமக்குள்ள பிறக்கும். தனி மனிதன் கிட்ட மாற்றம் வந்தாலே அதன் மூலமா சமூகமும் மாறும், சமத்துவம் பிறக்கும். ஒரு நாட்டோட மக்களுக்கிடையேயும் உலகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நாடுகளுக்கிடையேயும் சம உரிமைகள், சம வாய்ப்புகள் தரப்படணும் அப்படின்றத வலியுறுத்தக்கூடிய நாள் தான் பிப்ரவரி 20 உலக சமூக நீதி தினம். ஐக்கிய நாடுகள் பொது சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தினம்தான் இது. இந்த ஆண்டுக்குரிய கருப்பொருள் empowering inclusion, bridging gaps for social justice, அதாவது அதிகாரமளிக்கும் முறைகளை மேம்படுத்துதல், அதன் மூலமாக சமூகங்களுக்கு இடையே உள்ள இடைவெளிகளை குறைத்தல். இதுதான் இந்த வருஷத்துடைய கருப்பொருள். இது உலக சமூக நீதி தினம். தமிழகத்தை பொறுத்தவரை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளா கொண்டாடுறோம். மாற்றம் நம்மிடமிருந்து ஆரம்பிக்கட்டும். மனிதத்தை வளர்ப்போம், வேற்றுமையை அறுப்போம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.